அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் வர்ம யோகா பாஸ்கர். இது சிரிப்புக்கான தியானம். நான் எப்படி சிரிக்கிறேன்னு பாருங்க. மெல்லமா முதல்ல சிரிப்பு வராது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் சிரித்து பழகிட்டீங்கன்னு சொன்னால் அது இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது. பாருங்க, முதல்ல லைட்டாக சிரிக்க ஆரம்பிங்க.
இப்படி நீங்க லைட்டா சிரிக்கிறப்ப அந்த சிரிப்பு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களை அதிகப்படுத்தும். அதிகப்படுத்துறப்ப கைகளை தட்டி நல்லா எவ்வளவு உற்சாகமா சிரிக்க முடியுமோ, எவ்வளவு மனம் விட்டு சிரிக்க முடியுமோ. டெய்லி இந்த மாதிரி நீங்க ஒரு 2 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணா போதும் சார். உங்க பிபி சரியாயிடும், உங்க கொலஸ்ட்ரால் சரியாயிடும், உங்க ஸ்ட்ரெஸ் சரியாயிடும், உங்க சுகர் லெவல் குறைஞ்சிரும். பேரானந்தமான வாழ்க்கையை வாழலாம். நன்றி, வணக்கம்.